Hello, fixed dose combination very ரீசெண்டாக ஒரு நூற்று ஐம்பத்தாறு மருந்துகளை பேன் பண்ணியிருக்காங்க. ரீசன், அந்த மருந்தில் இருக்கிற அந்த மாத்திரையோ அந்த சிரப்போ அதில் மோர் தென் ஒன் கலந்து ஒரு குறிப்பிட்ட டோஸில் மிக்ஸ் பண்ணி ஒரே மாத்திரையில் மூணு நாலு மருந்தை சேர்த்து ஒரு மாத்திரையாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட இன்க்ரீடியன்ட். இன்க்ரீடியன்ட்னா என்ன? இப்போ ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படிங்கிற மாத்திரை நீங்கள் எல்லோரும் வாங்குறீங்க. அது brand name Dolo six fifty, but அது உள்ள பேராசிட்டமால் அறுநூற்றம்பது மில்லிகிராம் அதில் இருக்குது. ஸோ அந்த பேராசிட்டமால் தான் அதில் இன்க்ரீடியன்ட். அந்த மாதிரி வெறும் பேராசிட்டமால் மட்டும் இல்லாமல் அதோட வேறு ரெண்டு மருந்தையும் சேர்த்து ஒரே மாத்திரையில் கொடுத்தாங்க அப்படின்னா அதை தான் ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன் அப்படிங்கிறாங்க. எஃப்டிசி அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ட்ரக் காம்பினேஷன் கிடையாது, ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன். இதைத்தான் வேறு மாதிரி காக்டைல் அப்படிங்கிறாங்க. இதில் ரெண்டு மூணு இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து ஒரே மாத்திரையாக மாற்றுறதுனால இதுக்கும் காக்டைல் அப்படிங்கிறதான் பேர் வச்சுருக்காங்க. இப்போ டவுட் என்னென்னா, இந்த மாதிரி மருந்து எத்தனை வருஷமாக நம்மள்கிட்ட இருக்குது, இதை ஏன் முன்னாடியே பேன் பண்ணலை, இது இர்ரேஷ்னல் சொல்கிறாங்க, இர்ரேஷ்னலாக இல்லை இல்லீகலாக? கவர்மெண்ட்டோடைய அப்ரூவல் இல்லாமல் இந்த மாதிரி காம்பினேஷனை இவங்க வெளியில் விட்டுருக்க முடியாது. இதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை ஏன் இவங்களுக்கு தெரியலை? வெளியில் விட்டு பேன் பண்ணுறதை விட வெளியே வராமலே இருந்திருக்கலாமே. அது மட்டுமல்ல, இவ்வளோ நாள் அடிக்கடி இந்த மாத்திரையை நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன் கடையில், எனக்கு என்னாவது பிரச்சனை வந்திருக்குமா, இல்லை ஃப்யூச்சரில் ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வருமா? இப்படி பல கேள்விகள் நம்ம மனசில் வரும். இனி எந்த மருந்து நீங்கள் வாங்கினாலும் உடனே என்ன பண்ணுவீங்க, இதில் எத்தனை இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு பார்ப்பீங்க. அப்படின்னா உடனே என்ன செய்வீங்க, ரெண்டு மருந்து கலந்துருக்காங்க, இதில் ஏதாவது பிரச்சனை வருமா? ஒரு டாக்டரே ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாருன்னா உடனே அந்த மருந்தை போய் அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதில் மூணு மருந்து கலந்துருந்தது அப்படின்னா உடனே நம்ம டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ஃபிக்ஸட் டோஸ் எல்லாம் பேன் பண்ணியிருக்காங்களே, நீங்கள் எப்படி இதை எழுதி கொடுத்தீங்கன்னு கேட்கலாமா? இந்த டவுட்டும் வரும். அப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன? ஒன்று, நீங்களாக போய் கடையில் மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறது ஓவர் the counter. ரெண்டாவது, டாக்டர் எழுதி கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன் மருந்து. நீங்களாக வாங்குறதுலையும் சில ஃபிக்ஸட் டோஸ் மருந்து இருக்கலாம், டாக்டர் எழுதி கொடுக்குறதுலையும் ஃபிக்ஸட் டோஸ் மருந்து இருக்கலாம். டாக்டர் எழுதி கொடுக்குற ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷனில் என்னென்ன மருந்து கலந்துருக்கு, எவ்வளோ மருந்து கலந்துருக்கு, இந்த ஃபிக்ஸட் டோஸ் இவருக்கு கொடுக்கலாமா, இல்லை இதே இன்க்ரீடியன்ட்டு வேறு டோஸில் வேறு ஒரு ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன் இருக்கான்னு பார்த்து சூஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பார். ஓவர் the counter medical ஷாப்பில் போய் நீங்கள் வாங்குற மருந்துன்னு சொன்னேன். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போய் கேட்பீங்க, சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது லேசாக, தொண்டை வலி லேசாக இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது, தும்மல் இருக்குது, தலைபாரம் இருக்குது, டயர்ட்னஸ் இருக்குது, ஜாயிண்ட் பெயின் இருக்குது, இவ்வளோ கம்ப்ளைண்ட்டை சொல்லி மாத்திரை கொடுங்க அப்படிங்க. இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஒரு சாதாரண ஒரு ஜலதோஷம், ஒரு காமன் கோல்டு இதில் வரக்கூடிய சில விஷயங்கள். இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருந்து கொடுத்தா தான் நீங்கள் சரியாக வருவீங்க. அப்போது ஒரு சாதாரண காமன் கோல்டுக்கு உங்களுக்கு அஞ்சு ஆறு அறிகுறி இருக்குது. இந்த ஒவ்வொரு அறிகுறிக்கும் ஒரு மாத்திரை கொடுத்தோம்னா, ஆறு மாத்திரை கொடுத்தா நீங்கள் அந்த மெடிக்கல் ஷாப் பக்கம் போக மாட்டீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒவ்வொரு தொந்தரவுக்கும் இன்க்ரீடியன்ட் இருக்கிற எல்லாத்தையும் கலந்து ஒரே மாத்திரையில் இருக்கிற மாதிரி இருக்குது ஒரு காம்பினேஷன் இருந்தது அப்படின்னா அந்த மருந்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தோம்னா ஒரே மாத்திரையில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சரியாக போகும். இது ஓவர் the கவுண்டரில் செய்கிற விஷயம். இப்போது நீங்கள் ஒரு காமன் கோல்டுன்னு ஒரு கடைக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆறு தொந்தரவு இருக்குது, அதில் ஒரு நாலு தொந்தரவு சரியாக போகுது, மிச்சம் டயர்ட்னஸும் தலைவலி மட்டும் லேசாக இருக்குது அப்படின்னா இந்த கலந்து விற்கிற இந்த மாத்திரையில் ஒரே டோஸ் ஃபிக்ஸட் டோஸில் இருக்கிற மாத்திரையில் உங்களுக்கு தேவை இல்லாத மட்டும் எடுத்துட்டு உங்கள் தொந்தரவுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சா நிச்சயமாக முடியாது. அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு தேவையானதை மட்டும் அதிகமாக வேணும், குறைச்ச கஷ்டம் இருக்கிறது குறைஞ்ச டோஸ் வேணும் அப்படின்னா கிடைக்காது. இதை தான் அவங்க ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு ட்ரக், ஒரு தொண்டை வலி இருக்குது, தொண்டையில் வீக்கம் இருக்குது, முழுங்கிறது கஷ்டமாக இருக்குது, காய்ச்சல் இருக்குது, தலைவலி இருக்குது, உடம்பு வலி இருக்குது, இது எல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷனில் வருது. இப்போ உங்களுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் வேணும். ஸோ காய்ச்சல், தலைவலி, வீக்கம், வீக்கத்துக்குன்னு ஒரு மாத்திரை, தலைவலிக்கு காய்ச்சலுக்கு அது பெயின் கில்லர், அது கொடுக்கலாம். இந்த வீக்கத்துக்கு கொடுக்கறது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த காய்ச்சல், தலைவலி இதுக்கு ஆன்டிபைரட்டிக் அண்ட் அனால்ஜெசிக்னு சொல்லுவாங்க. ஆன்டிபைரட்டிக்னா ஃபீவரை குறைக்கிறது, அனால்ஜெசிக்னா பெயினை குறைக்கிறது. இந்த மூணு ஆக்ஷனும் வரணும் அப்படிங்கும்போது ரெண்டு இன்க்ரீடியண்ட்டாக போட்டு ஒரே மாத்திரையை கொடுக்குறாங்க. இந்த வீக்கத்தை குறைக்கிற மாத்திரையை சாப்பிடும்போது நேச்சுரலாக வயிறு கஷ்டப்படுத்த சான்சஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, வயிறு புண்ணாகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்பர் ஆஃப் டேப்லெட் அதிகமாகிட்டே போகுது. இதெல்லாம் பிரித்து பிரித்து சாப்பிட்டோம்னா ஒரு அஞ்சு ஆறு மாத்திரையை ஒரே சமயத்தில் சாப்பிடணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சில மருந்துகளை ஒன்றாக்கி ஒரே மாத்திரையாக கொடுக்குறாங்க. அதை தான் ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு very good example Cheston cold, Cheston cold total இந்த மாதிரி ஒரு நேமில் இருக்கக்கூடிய மருந்தை பேன் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன இருக்கிறதுல செட்ரிசின் அப்படிங்கிற ஒரு மாத்திரை இருக்குது. அது அலர்ஜியை குறைக்கும், தும்மலை குறைக்கும், கண்ணில் தண்ணி மாதிரி வடியுது அதை குறைக்கும், ஏதாவது இச்சிங் இருந்ததுன்னா அதை குறைக்கும். இந்த மாதிரி ஒரு அலர்ஜிக்கு உண்டான மாத்திரை. அடுத்தது ஃபினைல் எஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைட் அப்படின்னு ஒரு காம்பனண்ட் அதில் இருக்குது. அது எதுக்குன்னா உங்கள் மூக்கு அடைப்பை குறைக்கும். அடுத்தது பேராசிட்டமால். இதில் பார்த்தீங்க அப்படின்னா செட்ரசின் அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் மில்லிகிராம், ஃபினைலெஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைட் அப்படிங்கிறது டென் மில்லிகிராம், பேராசிட்டமால் ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் இந்த காம்பினேஷனில் கொடுத்துட்றாங்க. தும்மல்லாம் நின்று வச்சு மூக்கடைப்பு தான் இருக்குது, ஃபீவரிஷாக இருக்குது, அப்போ எனக்கு செட்ரசின் வேண்டாம் அப்படின்னா அந்த செட்ரசின் இதுலேருந்து எடுக்க முடியாது.
அதே மாதிரி எனக்கு பாதி குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஒரு மாத்திரையை பாதியாக இது பண்ணிங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ட்லேயும் பாதி பாதி கிடைக்கும். அப்படி வரும்போது என்ன ஆகும், பேராசிட்டமாலில் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல பாதி தான் கிடைக்கும். அப்போ அந்த பேராசிட்டமால் அப்படிங்கிறதுக்கு எஃபெக்டே இல்லாமல் இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு அடல்ட் நம்ம சாப்பிடும்போது டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி மில்லிகிராம் சாப்பிட்றோம் பேராசிட்டமால். ஆனால் இதில் வந்து த்ரீ ஃபிஃப்டிலையும் பாதி தான் இருக்கும் அப்படின்னா அப்போ அந்த மருந்து வேலை செய்யாது. ஸோ நம்ம நினச்ச மாதிரி இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டில் ஒன்று ஏற்றி ஒன்று இறக்கி சாப்பிடணும் நம்ம தொந்தரவுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியாது. சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா செட்ரசின் சாப்பிடும்போது ட்ரைனஸ் இருக்கும், கொஞ்சம் போதையாக இருக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்கும், டல்னஸ் இருக்கும், ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஃபினைலெஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைட் அப்படிங்கிற அந்த மருந்து வந்து மூக்கு அடைப்பிக்கிறாங்க. மூக்கு அடைப்பு பற்றி நிறைய பேருக்கு ஒரு தப்பான இது இருக்குது. மூக்கு அடைக்கிறது வந்து சளினால இல்லை, மியூக்கஸ்னால இல்லை, செக்ரிஷனால இல்லை, ஃப்ளூயிட்னால இல்லை. மூக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மெலிசான ஒரு தோல் வீக்கம் அடைகிறதுனால அதை அடைக்குது. அதனால தான் நீங்கள் எத்தனை தடவை மூக்கு சந்தி சளி எடுத்தாலும் அந்த அடைப்பு நீங்கிறதில்ல. அப்போ இந்த ஃபினைலெஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைடு என்ன பண்ணும், அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு போகும். எப்படி குறைக்கும்? அந்த இடத்துக்கு வரக்கூடிய இரத்த குழாயை சுருக்க ஆரம்பிக்கும். சுருக்கும் பொழுது அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய நீரும் வீக்கமும் குறைஞ்சி போயிடும். இப்படி தான் அந்த ஃபினைலெஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைடு அப்படிங்கிறது ஒர்க் பண்ணுது. பட் இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் அந்த மாத்திரையை சாப்பிடும் பொழுது இது மூக்குக்குள்ளே இருக்கக்கூடிய இரத்த குழாய்களை மட்டும் சுருக்காது, மற்ற இரத்த குழாய்களையும் சுருக்கும். நேச்சுரலாக இரத்த குழாய் சுருங்குச்சுன்னா பிபி ஏற ஆரம்பிக்கும். இன்னும் சில மருந்து மாத்திரைகளில் கஃபீனும் சேர்த்துடுறாங்க. கஃபீன்கிறது ஒரு ஸ்டிமுலண்ட், நம்ம மூளையை தூண்டி விடுறது, நம்ம சுறுசுறுப்பாக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கஃபீனில் வந்து ஹார்ட் ரேட் அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஹார்ட் ரேட்டும் அதிகமாகுது. அந்த பிளட்டு வெளியில் வரும்போது இந்த ஃபினைலெஃப்ரின் ரத்த ரத்த குழாயை சுருக்குது. இப்போ நேச்சுரலாக இன்னும் கொஞ்சம் பிபி ஏறுமா இல்லையா? ஸோ ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அவங்களே அறியாமல் பிபி இந்த மருந்தால ஏற சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் ட்ராப்ஸ் போடுறாங்க. ட்ராப்ஸ் போட்டாலும் அந்த ட்ராப்ஸு மூக்கில் இருக்கிற ரத்த குழாய்கள் அந்த ட்ராப்ஸை உள்ளே எடுத்துக்க பார்க்கும். ஸோ இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மருந்து சமயத்தை எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து காமன் கோல்டு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண மருந்து. இந்த மாதிரி மருந்தையும் பேன் பண்ணியிருக்காங்க. சரி, பிடிச்சிருக்கு அப்படின்னு போனீங்கன்னா மூக்கடைப்பு இருக்கோ இல்லையோ இந்த மாத்திரையை கடையிலேருந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் மூக்கடைப்பு மாத்திரை மருந்தையும் சேர்த்துக்கிறீங்க. அதனோட எஃபெக்ட் இல்லை, அதனோட டிஃபெக்ட் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை பேன் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்ஜுரி இருக்குது, இல்லை ஒரு தொண்டை வலி இருக்குது, ஒரு வீக்கத்துக்கு ஒரு காய்ச்சலுக்கு ஒரு மருந்து கொடுக்கணும்னா அசிக்ளோஃபெனாக் அண்ட் பேராசெட்டமால் இது ரெண்டையும் கம்பைன் பண்ண மருந்து அதை பேன் பண்ணுறாங்க. அசிக்ளோஃபெனாக் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அது பெயின் கில்லர் கிடையாது. வலியையோ காய்ச்சலையோ குறைக்காது, ஒரு ஸ்வெல்லிங்கை குறைக்கும். ஒரு அடிபட்டிருக்கு இல்லை ஒரு தொண்டையில் புண்ணாக இருக்குன்னா அந்த புண்ணை சுற்றி இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கும். ஒரு இம்பார்ட்டண்ட்டான மருந்து. அந்த வீக்கம் குறையும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்கன்னா வீக்கமாக இருக்கிறது கெட்டியாக இருக்கும், அந்த இடத்துக்கு இந்த ஆன்டிபயோட்டிக் போகாது. பட் இந்த மருந்து கொடுக்கும்போது அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி விடும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்டில். அப்போ டைட்டாக இருக்கிற இடத்த லூஸ் பண்ணும்போது அந்த மருந்து அந்த பர்டிகுலர் இடத்துக்கு வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு போய் தாராளமாக சேரும். ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ரக். அது மட்டும் பத்தாது, ஏன்னா அதுக்கு வலியை குறைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான எஃபெக்ட் தான் கிடைக்கும். அதே மாதிரி காய்ச்சலை குறைக்கவும் தெரியாது அந்த மருந்துக்கு, பெயினை குறைக்கிறது. ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம் அசிக்ளோஃபெனாக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் பேராசிட்டமாலும் கொடுப்பாங்க. இது சிரப் ஃபார்ம்லேயும் இருக்குது. பட் ஒரு பேராசிட்டமால் யூஸ்வலாக கொடுக்கும்போது per kilogram ten to fifteen milligram அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. நீங்கள் பேராசிட்டமாலை மட்டும் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அசிக்ளோஃபெனாக்கும் குறைய ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டையும் பிரித்து கொடுக்க முடியாது. ஸோ இந்த காம்பினேஷனும் அதனால தான் வேண்டாங்கிறாங்க. காய்ச்சலும் இல்லை, வலியும் இல்லை, வீக்கம் மட்டும்தான் இருக்குன்னா இப்போ அசிக்ளோஃபெனாக் மட்டும் கொடுக்கலாம், எதுக்கு இந்த காம்பினேஷனை கொடுக்கும்? அதே மாதிரி ஒற்றை தலைவலிங்கிறீங்க, மைக்ரைன், அதுக்கு பார்த்தீங்கன்னா எர்காட்டமைன் ஒரு மாத்திரை, பேராசிட்டமால், கெஃபீன் அதில் சேர்த்துருக்காங்க, ப்ரோக்ளோர்பெரசின் அப்படிங்கிற ஒரு மருந்து, இந்த மாதிரி ஒரு நாலு இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து கொடுக்குறாங்க. மைக்ரைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இதை கொடுக்குறாங்க. இதில் எர்காட்டமைன் என்ன பண்ணும் அப்படின்னா இரத்த குழாய் விரிவடைகிறதுனால தான் அந்த தலைவலி வருது, அதனால் இரத்த குழாயை சுருங்க வைக்கும். இந்த கஃபீன் என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்று வந்து ஸ்டிமுலண்ட், நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு டல்னஸையும் தலைவலினால் ஆகக்கூடிய கஷ்டத்தையும் குறைக்கும். அதை விட முக்கியம் இந்த கெஃபின் இந்த எர்காட்டமைனுடைய வேலையை அதிகமாக சீக்கிரம் நல்லா பண்ணி கொடுக்குது. கெஃபீனுமே கொஞ்சம் இரத்த குழாயை சுருங்க வைக்கும். ஸோ இது ரெண்டும் சேரும் பொழுது எஃபெக்ட் நல்லா இருக்குங்கிறாங்க. ஓகே, மூணாவது பேராசிட்டமால். பேராசிட்டமால் எதுக்கு? இதில் வலி வந்து இரத்த குழாய்கள் விரிவடைகிறதுனால வரக்கூடிய வலி, அதுக்குண்டான மருந்தை கொடுத்துட்றோம். அந்த இரத்த குழாய் சுருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக தலைவலி நிற்க போகுது. அப்போ பேராசிட்டமால் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இதை தவிர வேறு ஏதாவது சாதாரண தலைவலியாக இருந்ததுன்னா அதுவும் நிற்கட்டும். அப்போ என்னதுன்னே தெரியாமல் ஒரு காம்பினேஷனை கொடுக்குறோம். அதோட ப்ரோக்ளோர்பெரசின் ஒன்று கொடுக்குறோம். இது என்ன அப்படின்னா அந்த மைக்ரேன் அட்டாக்கில் நிறைய பேருக்கு வாந்தி வரும். கையை விட்டு வாந்தி எடுத்தால் தான் வாந்தி தலைவலியே நிற்கும். அந்த ஸ்டேஜுக்கும் சில பேர் போயிடுவாங்க. அந்த வாந்தியை குறைக்கிறதுக்கு, அந்த வாந்தியை நிறுத்துறதுக்கு இந்த மருந்து. இந்த வாந்தி எதனால் வருது? ஸ்டொமக் அப்செட்னால வரல, இரத்த குழாய் விரிவடைகிறதுனால வருது. வாந்தி எதனால் வருதோ அதையே சரி பண்ணிட்டோம். அப்படி இருக்கும்போது வாந்திக்குன்னு தனியான ஒரு காம்பினேஷன் தேவையா? ஸோ இந்த மாதிரி சில ஃபிக்ஸட் காம்பினேஷனையும் பேன் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு இர்ரேஷனல் காம்பினேஷன் தான். எர்கோட்டமைன் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை ரத்த குழாயையும் சுருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் டோஸ் அதிகமானால் அது ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயையும் குறைக்கும், மூளைக்கு போகிற ரத்த குழாயையும் சுருங்க வைக்கும். அப்போ ரத்த ஓட்டம் ரொம்ப கம்மியாகும் போது ஸ்ட்ரோக்கு, அட்டாக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எஸ்பெஷலி வயசானவங்களுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷனுக்கு ஸ்டாப் பண்ணுறது, பேன் பண்ணதும் ரீசனபிள் தான். இதெல்லாம் நீங்கள் ஓவர் the counter நீங்களாக போய் கடையில் மருந்து வாங்கி சாப்பிட்றதுனுடைய எஃபெக்ட்டு அதில் இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் தான் மெயினாக. இதெல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக் இல்லை. ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக் இருந்தாலும் நீங்கள் கேட்டால் சில கடையில் கொடுக்குறாங்க, நீங்கள் கேட்கலைனாலும் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்மளாக தான் விலைக்கு வாங்கிக்கிறோம். அடுத்த சைடு வந்தீங்கன்னா சில காம்பினேஷன் வந்து டாக்டர்ஸ் கொடுக்குற காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கோங்க. அமாக்சிசிலின் ஒரு ட்ரக் இருக்குது. அந்த அமாக்சிசிலின் அப்படிங்கிற ட்ரக்கு ஒரு குறிப்பிட்ட பாக்டீரியாஸ் கொடுக்குறோம். அதோடு சேர்த்து கிளவலோனிக் ஆசிட் அப்படின்னு ரெண்டு சேர்க்குறாங்க. ஆகுமென்டின் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேமில் அது இருக்குது. இது ரெண்டும் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அமாக்சிசிலினோட எஃபெக்டை இந்த கிளவலோனிக் ஆசிட் இன்க்ரீஸ் பண்ணி விடுது. தனித்தனியாக ரெண்டும் கொடுக்குற வேலையை ரெண்டும் சேரும் பொழுது சேர்ந்து வேலை செய்யும் போது வேலை நல்லா நடக்குது ஒன்று. ரெண்டாவது, கிளவலோனிக் ஆசிட்ங்கிறது ஒரு பாக்டீரியா வெளியிடக்கூடிய சில என்சைம்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுது. அதனால் இந்த அமாக்சிசிலின் நல்லா வேலை செய்யுது, அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த காம்பினேஷன் வந்து ஒரு லாஜிக்கான ஒரு ரேஷ்னலான ஒரு காம்பினேஷன். மூணு நாலு வேளை சாப்பிடக்கூடிய அமாக்சிசிலினை இதில் ரெண்டு வேளை சாப்பிட்டாலே அந்த எஃபெக்ட் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து ரீசனபிளான காம்பினேஷன், ரேஷனல் காம்பினேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்டி ட்ரக் ரெஜிம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு வியாதிக்கு ஒரு மருந்து சரி வராது, ரெண்டு மூணு மருந்தை கம்பைன் பண்ணி கொடுத்தா தான் அந்த கிருமி சாகும், அந்த கிருமிக்கு ஒரு தடுப்பு சக்தி ஏற்படாமல் இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் குறையும். அப்படிங்கும்போது ஒரு டிபி அப்படின்னா ஒரு நாலு மருந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு லெப்ரஸினா ஒரு ரெண்டு மூணு மருந்து கொடுக்க வேண்டியது, ஒரு டயபெட்டிக்னா ஒரு மூணு நாலு மாத்திரை கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுத்தோம்னா பல விஷயங்கள் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமயத்தில் சாப்பிட வேண்டி வரும். பேஷண்ட்ஸ் என்ன செய்வாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, ஒரு டிபிக்குனான மருந்தை நாலு மருந்தை ரெண்டு மருந்தாக மாற்றி ஒவ்வொரு மாத்திரையிலையும் ரெண்டு ஒவ் ரெண்டு ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஆகுது, ரெண்டே ரெண்டு மாத்திரையை கரெக்டாக அவன் முழுங்கிடுறான், கன்ஃபியூஸ் ஆகிறதில்ல. ரெண்டு மாத்திரை தான் அப்படிங்கும் பொழுது ஆறு மாதம் நீ கம்ப்ளீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கம்ப்ளீட் பண்ணுறாங்க ஒரு கோர்ஸை. இதை தான் கம்ப்ளையன்ஸ். விட்டு விட்டு சாப்பிட்றதோ இல்லை குறைவான டோஸில் சாப்பிட்றதோ இல்லை ஒன்று ரெண்டு மருந்தை விட்டுட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி காம்பினேஷன் கொடுக்கும்போது. ஒரு டயபெட்டிக்னு எடுத்துட்டிங்கன்னா டயபெட்டிக் ஒரு மூணு மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும். இந்த மாத்திரைகளை பார்த்தாலே அவங்க சுகர் ஏற ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றும் சேர்த்து நம்பர் ஆஃப் டேப்லெட்ஸை குறைக்கும் பொழுது இந்த மருந்து இவருக்கு சரி வருமா, இந்த டோஸ் இதுக்கு போதுமா அப்படின்னு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காம்பினேஷனையே இவங்க இவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த டோஸை ஃபிக்ஸட் டோஸாக இல்லாமல் மாற்றின்னு இருக்கிற டோஸெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி மருந்து கொடுத்து ஒரு பேஷண்ட்டை பில் லோடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இல்லாமல், நிறைய மாத்திரை சாப்பிட்றோமே அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் டிப்ரெஷன் இல்லாமல் பண்ணுறது தான் அந்த காம்பினேஷன். இந்த இடத்துல டாக்டராக பார்த்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுற காம்பினேஷன்லாம் வந்து it is good. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அனிமியா. பிளட்டில் ஹீமோக்ளோபின் குறைவாக இருந்தால் அவருக்கு என்ன தேவைப்படுது, அயர்ன் தேவைப்படுது. பட் ஹீமோக்ளோபின் குறைவுனால இல்லை, இவருடைய அனிமியா பி டுவெல்னாலேயோ இல்லை ஃபோலிக் ஆசிட்னாலேயோ குறைவாக இருக்குது அப்படின்னா அனிமியா சரி பண்ணக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the ட்ரக்ஸில் இது எல்லாமே கலந்துருக்கு. அயர்ன் இருக்குது, பி டுவெல் இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்றாங்க. பட் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய அனிமியா அயன் குறைவுனால இருக்காது, பி டுவெல் குறைவுனால இருக்கலாம். அவருக்கு தேவையில்லாத ஒரு அயனை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆன்டி அனிமிக் ட்ரக் அப்படின்னா இந்த காம்பினேஷனில் தான் இருக்குது. இதில் அயனை மட்டும் எடுக்க முடியல. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ரக் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சில ப்ராப்ளம். ஸோ ஃபிக்ஸட் ட்ரக் காம்பினேஷனில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று நம்பர் ஆஃப் பில்ஸ் குறையுது, ரெண்டாவது கம்ப்ளையன்ஸ், அவருடைய கோர்ஸ் முடிக்கிறாரு, முழு மருந்தையும் சாப்பிட்றாரு, எவ்வளோ மாத்திரை எடுத்துக்கணுமோ அதை இது பண்ணுறாரு. ரெண்டு மூணு ட்ரக்கை சேர்ந்து கொடுக்கும் பொழுது எஃபெக்ட் நல்லாயிருக்கு. ஒரு ட்ரக்கையும் இன்னொரு ட்ரக்கையும் சேர்க்கும் பொழுது, இதில் பாதி டோஸு அதில் பாதி டோஸ் சேர்க்கும் பொழுது ஒரே மருந்து அதிகமாக கொடுத்தா வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் கம்மியாகிடுது. எக்ஸாம்பிள், பிபிக்கு அட்டினலால் அமிலோடெப்பின் அப்படின்னு ஒரு மாத்திரையை கம்பைன் பண்ணுறாங்க. இதில் அமிலோடெப்பின் அப்படிங்கிறத வந்து இரத்த குழாயை விரிவடைந்து கொடுக்கும். அப்போ ப்ரெஷர் ப்ரெஷர் குறைய ஆரம்பிச்சிடும். அட்டினலால் அப்படிங்கிற மாத்திரை ஹார்ட் ரேட்டை கம்மி பண்ணி குவான்டிட்டி ஆஃப் பிளட் வெளியில் போகிறது ஸ்லோவாகவும் சஸ்டைன்டாகவும் பண்ணுறதுனால ரெண்டு வழியில் பிபியை குறைக்கும். இன்னொரு இது இதை கம்பைன் பண்ணுறது இன்னொரு எஃபெக்ட் என்ன அப்படின்னா, அட்டினலால் கொடுக்கும்பொழுது ஹார்ட் ரேட் கம்மியாகும், அமிலோடெப்பின் கொடுக்கும்போது ஹார்ட் ரேட் அதிகமாகும். ஸோ ஒரு இது ஹார்ட் ரேட்டை அதிகப்படுத்துது, இன்னொரு இது குறைக்குது. இது ரெண்டையும் பாதி பாதி கம்பைன் பண்ணும்போது இதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்டும் அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்டும் வெவ்வேறு மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்று காம்பன்சேட் பண்ணிடும். அப்போ ஹார்ட் ரேட் நார்மலுக்கு இருக்கும், ஆனால் பிபி ரெண்டு வகையில் குறையும். அப்போ ரெண்டு மெக்கானிசத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு good combination, fixed drug combination. மாத்திரை அதிகமாக இருக்கும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு கன்ஃபியூஷன் வரும். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியா, இதை சாப்பிட்றதுக்கு பின்னாடியா, இது எவ்வளோ, இது சாப்பிட்டனா இல்லையா, சரியாக ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து நாலு மருந்தில் ஒன்று ரெண்டு மிஸ் பண்ண சான்ஸ் இருக்குது, இல்லைனா எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ற சான்சஸ் இருக்குது. அந்த சான்ஸ் கம்மியாகிறது ரெண்டு மூணு மருந்தை ஒரே ஒரே மாத்திரையில் ரெண்டு மூணு மருந்தை கலக்கிறதுனால. அதை தவிர காஸ்ட்டு, மூணு மருந்தையும் தனித்தனியாக வாங்கினோம்னா மூணு மருந்து விலையும் கூட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். மூணையும் ஒன்றா சேர்க்கும் பொழுது அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அவங்களுக்கு கம்மியாகிறதுனால டெஃபினட்டாக ஒரு காஸ்ட் கம்மியாக சான்சஸ் இருக்குது. ஓகே, டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் என்ன ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குன்னா, ஒன்று வந்து ரெண்டு மருந்து மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த ரெண்டு மருந்தும் ரத்தத்தில் எவ்வளோ நேரம் கழித்து பீக் லெவலுக்கு போகும் அப்படிங்கிற பொறுத்து தான் அந்த எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஒரு மருந்து ஹாஃப் அன் ஹவரில் பீக் ஆகுது, இன்னொரு மருந்து ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னா இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய வைக்கிற எஃபெக்ட் கம்மியாயிடும். இந்த பிளாஸ்மா ஹாஃப் லைஃப் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு மருந்து நம்ம உடம்புல என்ன பண்ணுது அதுவும் முக்கியம், அந்த மருந்தை நம்ம உடம்பு என்ன பண்ணுது அப்படிங்கிறது முக்கியம். இது ரெண்டும் கரெக்டாக இருந்தால் தான் பர்பஸ் சால்வ் ஆகும். ரெண்டு மருந்தை கலக்கிறனுடைய பர்பஸ். ரெண்டு மூணு மருந்து சேர்ந்து இருக்கும்போது ஏதாவது ஒரு மருந்துக்கு ஒரு அலர்ஜி இருந்தது அப்படின்னா எந்த மருந்தில் இவருக்கு அலர்ஜி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் இது அனதர் டிஸ்அட்வான்டேஜ். சம்டைம்ஸ் நமக்கு தேவையில்லாத ஒரு மருந்து அதில் இருக்கும். இந்த காம்பினேஷனை அவாய்ட் பண்ண முடியாததுனால அந்த தேவையில்லாத மருந்தை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த தேவையில்லாத மருந்துக்கு உண்டான ஒரு பணமும் அதுக்கு செலவாகும், காசும் அதிகம் கொடுக்குறோம், தேவையில்லாத மருந்தும் இருக்குது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். டோசேஜை வந்து ஆல்டர் பண்ண முடியாது. ஸோ ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன் என்ன?
அதில் இருக்க அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், ஏன் அதை பேன் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் பேன் பண்ணலை. முடித்த வரைக்கும் ஓவர் the counter மருந்து நீங்களாக வாங்கி சாப்பிடாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரு ட்ரக்கு வாங்கினீங்கன்னா ஒரு டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்கினீங்க அப்படின்னா அந்த டாக்டருக்கு தெரியும் எந்தெந்த மருந்து எவ்வளவு கம்பைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அது மட்டுமல்ல, கோமார்பிடிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வேறு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது டாக்டருக்கு தெரியும். ஒரு பிபி இருக்குது, ஒரு சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த மாத்திரையில் பிபி ஏற்றுற மாதிரி ஒரு மருந்து இருந்ததுன்னா இந்த மருந்து அந்த மருந்தும் இன்டராக்ட் ஆகும். அப்போ யோசிச்சு கொடுப்பாங்க டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனில். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கன்வீனியன்ஸ்க்காக ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு இவ்வளோ தொந்தரவு இருக்குது மாத்திரை கொடுங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், ஒரு செட்டு மாத்திரைன்னு கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு மாத்திரையிலையும் ரெண்டு ரெண்டு மெடிசின்ஸ் கலந்துருக்கும். எல்லாம் டோட்டலாக பார்த்தா நாலஞ்சு மாத் நாலஞ்சு இன்க்ரீடியன்ட் இருக்கும். நீங்கள் எல்லாம் வாங்கிட்டு ரெண்டே மாத்திரையில் இவர் நல்லா சரி பண்ணிட்டார் மெடிக்கல் ஷாப்காரர், இவர் பரவாயில்லன்னு சொல்லுவீங்க. பட் நீங்கள் வாங்குகிற மருந்தில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க கூட முடியாது. ஏன்னா நீங்கள் வாங்குறது ஒவ்வொரு மாத்திரை கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. அது எக்ஸ்பைரி ட்ரக்கா, அதில் என்னென்ன காம்பினேஷன் இருக்குது, அதை சாப்பிட்டா நமக்கு வேறு என்ன விளைவுகள் வரும், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் நீங்கள் கண்மூடித்தனமாக அதை வாங்குறதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி இர்ரேஷ்னலான ஒரு காம்பினேஷன், ஃபிக்ஸட் ட்ரக் காம்பினேஷன் இதை பேன் பண்ணியிருக்காங்க. இதை பேன் பண்ண வரைக்கும் கரெக்ட் தான். பட் அவங்க பேன் பண்ணது மோஸ்ட்லி ஓவர் the counter, நீங்களாக போய் வாங்குற மாதிரி மாத்திரை தான். டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காம்பினேஷனை வந்து அவங்க மாற்றலை. ஏன்னா டாக்டர் எழுதும்போது அவருக்கு தெரியும் இந்த காம்பினேஷன் இவங்களுக்கு தேவையா இல்லைன்னா கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. I think ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஃபிக்ஸட் ட்ரக் காம்பினேஷனில். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் ரேஸ் your doubt, clarify பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் வேறொரு டாபிக் பார்க்கலாம். Thank you.